நூறு நாள் இந்த திட்டத்தில் அந்த காசில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கிட்ட வந்து பல கோடி ரூபா ஏமாத்திட்டதான்னு சொல்லி பெரிய ஒரு புரளி வந்துச்சு. நூறுரூவா நாங்கள் தர்றோம், இருபத்தஞ்சி ரூபா நீங்கள் போட்டு கொடுங்கன்னு பொய் சொல்லி மக்களை மாய இந்த இதுக்குள்ளே மாட்டி இன்னைக்கு அல்லோல் பட்டு அலங்கோலப்பட்டு கிடக்குறாங்க. எல்லாம் வந்து ராஜபக்ச மாதிரி நாசமாக தான் போவீங்க. ஓம் நம சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Saamaaniyanin Kural குமுறல். பாருங்க, திமுக இப்போ புதுசாக ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நூறு நாள் இந்த திட்டத்தில் அந்த காசில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கிட்ட வந்து பல கோடி ரூபா ஏமாத்திட்டதான்னு சொல்லி பெரிய ஒரு புரளி வந்துச்சு. பொது வெளியில் எல்லாமே ஒரு பப்ளிசிட்டி ஆச்சு. அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி மத்திய அரசு பாஜக அரசு வந்து என்ன பண்ணிச்சுன்னா நூறு நாளுங்கிறது நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஆக்கி அதுக்கு ஒரு நல்லபடியாக வந்து அந்த மக்கள் கையில் போய் பா கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேரட்டும்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் வேலை மாதிரி, இது வந்து மத்திய கவர்மெண்ட் வேலை மாதிரி. இது என்னென்னா அது வந்து மாநில கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்து மத்திய கவர்மெண்ட் வந்து பணம் கொடுக்கும், மாநில கவர்மெண்ட் அதை வாங்கி கொடுக்குற வேலை. அதுலேயும் பார்த்திங்கன்னா பல கோடி ரூபா அந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி பெரிய ஒரு ஒரு பொருளையை வந்து குற்றச்சாட்டாகி போச்சு. அது பப்ளிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அது உடனே அதை நிறுத்தி அதுக்கு என்ன ஆராய்ச்சி பண்ணி அதை எப்படி பண்ணலாம், இந்த காசு வந்து முறையாக மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காக அப்போ மத்திய அரசு பாஜக அரசு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு ஐடியா பண்ணி இப்போ அந்த மக்களுக்கு வந்து போய் சேரணும். இடையில எப்படியும் வந்து இந்த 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 மாதிரி திமுக மாதிரி கொள்ளைக்காரங்க எப்படியும் வந்து திருடிடுறாங்க, மக்களை ஏமாற்றி ஏமாற்றி பயமுறுத்தி காசை வாங்கிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுச்சுன்னா நூறுரூவா நாங்கள் தர்றோம், இருபத்தஞ்சி ரூபா நீங்கள் போட்டு கொடுங்கன்னு. அப்போ என்னென்னா மாநில கவர்மெண்ட் இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தா தானே அப்படி இப்படின்னு சொல்லி இவனுங்க ஏதாவது பிரார்த்தனை பித்தலாட்டம் பண்ணாலும் கூட இருபத்தஞ்சி ரூபா போனால் கூட ஒரு நூறுரூவா அந்த மக்களுக்கு போய் சேருமே அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சி ரூபா நீங்கள் மாநில கவர்மெண்ட் கொடுங்க, நூறுரூவா நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட்டு சொல்ல உடனே வந்து இவங்க அதெல்லாம் முடியாதுங்கிறதுக்காக, ஏன்னா அங்கேருந்து எவ்வளோ பணம் வருதோ அதை பூரா அப்படியே கொள்ளையடிக்கணும், அப்படியே ப ஊழல் பண்ணணும், கொண்டு போய் வெளிநாட்டில் போய் அந்த சொத்தை கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் முடக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எல்லாமே அங்கே செட்டில்மெண்ட் பண்ணணும். ஆனால் மாநில அரசு மூலிமா வர்ற எந்த காசும் வந்து ஏன்னா மாநில அரசுக்கு வர்றது இல்லை. ஏன்னா அதில் எல்லாமே எப்படி டாஸ்மாக்கு இந்த மதுக்கடை மதுவால் வந்து எப்படி இதுவோ அதுபோல் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோன்னா ரெண்டாம் நம்பர் தொழில்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து திமுகவில் இருக்கிறவங்களுக்கு கை வந்த கலை. இப்போ அந்த வேலையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசுக்கு வரு வர வருமானத்தை எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து அவங்க கல்லாப்பட்டிக்கு அவங்க கட்சிக்கு அவங்க பார்ட்டி பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கறது. ஆக மொத்தத்தில் வந்து மக்கள் செய்கிறாங்களே அந்த வரி பணம், இது மட்டும்தான் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வர்றது. அதையும் கொள்ளையடிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து வேலைகள்லாம் நிறைய இந்த பொய் பித்தலாட்டம், எப்படி தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து பொய் சொல்லி மக்களை மாய இந்த இதுக்குள்ளே மாட்டி இன்னைக்கு அல்லோல்பட்டு அலங்கோலப்பட்டு கிடக்குறாங்க பாவம். அதுக்கு என்ன பண்ணால் அந்த நூறுரூவாயாவது கிடைக்குமேன்னு சொல்லிட்டு இந்த வயசான அம்மா ஒரு அம்மாவை போராட்டத்தை கூட்டு போய், நீ வரலன்னா உனக்கு வந்து இந்த நூறு நாள் வேலை கிடைக்காது, நூ உனக்கு காசு கிடைக்க கொடுக்க மாட்டோம்னு சொல்ல, அந்த அம்மா ஏதோ க வந்தால் வயிற்று பொழப்புக்காம செலவுக்காமன்னு சொல்லி அங்கே அடித்து இங்கே அடித்து கடைசியில் வயசானவங்க வ இதையும் வயிற்றுலையும் அடிக்கணும்னு சொல்லி பண ஆசையில் மோசம் பண்ணி வச்சுருக்கானுங்க. பணம்னாலே பேயா அலையிற கும்பலாக இருக்குது இந்த திமுக கும்பல். அது இந்த கவுன்சிலர்லேருந்து இப்போ பார்த்தோன்னா பல கோடி ரூபா சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி இந்த ஒரு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி என்னன்னு பார்த்தா அத்தனை கோடி ரூபா சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த கவுன்சிலருக்கு தான் சர்வ சாதாரணமாக அடிக்கிறானுங்க இந்த ரோடு தெரு ரோடு போடுறதுல இதில். பாவம் கடைசியில் அந்த பாட்டி அம்மாவை போராட்டத்தை கூட்டு போய் அது பாவம் தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் வெயில் தாங்க முடியாமல் செத்தே போச்சான். எழுபத்தஞ்சு வயசு அந்த அம்மாவுக்கு. அது திமுக காரன் தான் கூட்டு போயிருக்கான் அந்த அம்மாவை, நீ வரலன்னா உனக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு. ஏண்டா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா? நீங்கள் என்ன மிருக ஜென்மமாடா? அந்த மிருகத்துக்கு கூட கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இருக்குது. பாவம்டா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி எவ்வளவோ இந்த தமிழகத்தை வச்சு எத்தனையோ ஆயிரம் கோடி சொத்து சேர்த்துட்டீங்க. இருக்கிற எதுக்குடா ஒரு ஒரு வாரிசுக்கு ஒரு பொண்டாட்டி ஒரு பிள்ளைக்கு எதுக்குடா இவ்வளோ ஆயிரம் சொத்து? அது பார்த்தீங்கன்னா பூரா வெளிநாடு தான் வந்து முதல்ல சேர்த்து வச்சுருக்காங்க. ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒன்றுன்னா இந்த இந்தியா விட்டு ஓடி போயிடலாம் இல்லையா? தமி தமிழகத்தை விட்டு ஓடி போய் அப்படியே கொஞ்ச நாள் வந்து பரபரப்பாக பேசுவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே மறந்துடுவாங்க அப்படிங்கிறது. நீங்கள் எங்கே போனாலும் ஆண்டவன் உங்களை சும்மா விட மாட்டான். நீங்கள்லாம் வந்து ராஜபக்ச மாதிரி நாசமாக தான் போவீங்க. ஏன்னா உங்கள் குடும்பமே அப்படி தான் போக போகுது. இன்றைக்கி எப்படி வந்து அந்த நாட்டையே விட்டு ஓடுனா பயந்துக்கிட்டு, அதே போல் இந்த இந்த தமிழக மக்களோட சாபம் உங்களை சும்மா விடாது. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி செய்கிற அநியாயமும் அக்கிரமும் அடாவடித்தனமும் அநியாயத்துக்கு தாங்க முடியல. அதனால் மக்கள் கண்டிப்பாக அதுக்கு வேண்டிய சாபத்தை உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதிலையும் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.